இந்த சனி பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு எவ்வகை பலன்களை அளிக்கும் என்பதை பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வேதனைகளையும் துயரங்களையும் விரயங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து வந்தார். அவர் இப்பொழுது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பாகும். இதுவரை பட்ட கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலமாகும். இக்காலத்தில் உங்கள் மனதில் இனம் புரியாத உற்சாகம் இருந்து கொண்டே இருக்கும். இதுவரை நடவாமல் தள்ளி போன சுபகாரியங்கள் நடைபெறும் காலம் இது. எடுக்கும் முயற்சியில் வெற்றியும் புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமும் தனவரவு பொருள் வரவு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும் நேரம் இது. அதிக நேரத்தில் அலைச்சலும் ஏற்படக்கூடிய காலம் இது. பிரயாணங்களில் நன்மை உண்டு. உடன் பிறந்தவர்கள் உறவினர்களால் நன்மை உண்டாகும். புது உறவுகள் நன்மை ஏற்படக்கூடிய நேரம் இது. அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் மற்றும் பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கி அதன் மூலம் வருமானம் வரக்கூடிய காலம். உங்களை பற்றிய வதந்திகள் இருந்து கொண்டே இருக்கும். எதிலும் கவனம் தேவை. கல்வியில் கவனம் தேவை. சொத்துக்கள் வாங்கி விற்க நேரிடும். காதல் விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். இனி சுபகாரியங்கள் நடக்கும் காலம் இது. அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அவர்கள் படிப்பு, வேலை, வெளிநாடு இவைகள் சாதகமாக இருந்து வரும். பங்குச்சந்தை மற்றும் ரேஸ், லாட்டரி, கிளப், விருந்து, உல்லாசம் நல்ல லாபகரமாகவும் பொருட்களை அடகு பிடிக்கும் சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமையும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை, வேலையில் உற்சாகம், சுறுசுறுப்பு மற்றும் வேலையில் முன்னேற்றம், ஊதிய உயர்வும் ஏற்படும். உங்களது ராசிக்கு 4 மற்றும் 5 இடத்திற்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் தாங்கள் பார்க்கும் வேலையில் மிக கவனத்துடன் இருக்கவும் உயர் அதிகாரிகளிடம் கவனமாக நடந்து கொள்ளுதல் வேண்டும். வரும் பணத்தை முறையாக சேமித்தால் நல்லது. எதையும் நன்கு ஆராய்ந்த பின் கடன் கொடுக்கவோ வாங்கவோ ஜாமீன் கையெழுத்து போட வேண்டிய சமயம் வரும்பொழுது நன்கு யோசித்து செயல்பட வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். மனதில் இனம் புரியாத பயம், குழப்பம் தோன்றும் காலம் இது. எனவே சிந்தித்து செயலாற்றவும். வீட்டு வளர்ப்பு பிராணிகளால் நன்மை ஏற்படும். வேலையாட்களால் தேவையற்ற மனச்சஞ்சலங்கள் ஏற்படும். தாய்மாமன் ஆதரவு கிட்டும். தாயாரின் உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. தந்தையாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் காலம் இது. வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இராது. ஆன்மீக பயணங்கள் தொடரும். நண்பர்கள் பிரிந்து இணையும் காலம். கணவன் மனைவி உறவு சுகமாக சந்தோஷமாக இருக்கும்.